الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேரு வழிகாட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சொஹாபாக்கள், சொஹாபியாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய வெறுப்பும் கிறிஸ்துவத்தின் வளர்ச்சியும் என்கின்ற தலைப்பில், இஸ்லாமிய வெறுப்பும் கிறிஸ்துவத்தின் வளர்ச்சியும் என்கின்ற தலைப்பிலே சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அனுஷ்டிக்கின்ற ஒரு பண்டிகைக்காக ஈஸ்டர் தினம். கண்ணியத்திற்குரிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து பிற்பாடு 3 நாள் கழித்து உயிர்ப்பித்தார்கள், உயிர்ப்பித்தெழுந்தார்கள். இன்றைய தினம் இறந்து 3 நாட்கள் கழித்து உயிர் பெற்று எழுந்தார்கள் என்ற வகையிலே புனித வெள்ளியாக இன்றைக்கு கிறிஸ்தவர்களால் உலகம் முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. நாம் அறிய வேண்டிய பல செய்திகள் உள்ளன.
இஸ்லாமிய வெறுப்பு உலகம் முழுவதும் இருக்கிறது. இந்திய நாட்டுல மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் இஸ்லாமிய வெறுப்பு இருக்கிறது. இஸ்லாமோபோபியா என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் வெறுப்பது. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பழகி இருக்க மாட்டாரு, பேசியிருக்க மாட்டார். அப்பதான் ஒரு முஸ்லீமை பார்க்கிறாரு. ஆனால் அவரிடம் ஒரு அந்நியமாக நடந்து கொள்வது. காரணம் என்ன? அதற்கு முன்பாகவே அவருடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை குறித்த வெறுப்பு ஊட்டப்படுகிறது. அவர்கள் படிக்கின்ற செய்தித்தாள்கள் மூலமாக, பார்க்கின்ற ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு வகைகளிலே இஸ்லாமிய வெறுப்பு ஓயாமல் ஊட்டப்படுகிறது. திரைப்படங்கள், நெடுந்தொடர்கள், அதே போல தொலைக்காட்சியில வரக்கூடிய விவாதங்கள் எல்லாவற்றிலுமே இஸ்லாமிய வெறுப்பு. வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுகிற, இஸ்லாத்தை குறித்தும் முஸ்லிம்களை குறித்தும் சிறுமைப்படுத்துகின்ற உரையாடல்கள் தொடர்ந்து வருகின்ற நிலையை நாம் பார்க்கிறோம். அது ஒரு சின்ன விளம்பரமாக இருந்தாலும் சரி, வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் கிடைக்கின்ற இடங்களிலெல்லாம் இஸ்லாமிய வெறுப்பு பதிவு செய்யப்படுகிறது. முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட இஸ்லாமிய வெறுப்பு ஓயாம காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால, ஒரு நொடி பொழுது விடாமல் பார்த்து கொண்டே இருக்கிற காரணத்தால் முஸ்லிம்களை குறித்த வெறுப்பு அவருடைய உள்ளத்திலே முன்பே வந்து விடுகிறது. இஸ்லாத்தை குறித்த ஒரு வெறுப்பு முன்பே வந்து விடுகின்றது. இந்த வெறுப்பினுடைய விளைவுகள் என்ன? அதே சமயத்தில் கிறிஸ்தவத்தினுடைய வெறுப்பு இருக்கிறதா என்றால் கிடையாது. உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், அதிக எண்ணிக்கையில இருக்கின்றார்கள். நம்முடைய இந்திய திருநாட்டிலே இருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் சிறுபான்மையினர் என்றால் கிறிஸ்தவர்கள் அதைவிட மிகச் சிறுபான்மையினராக இருக்கின்றார்கள். ஆனாலும் கிறிஸ்தவர்களை பற்றிய வெறுப்பு எங்கேயுமே கிடையாது. அதனுடைய விளைவுதான், கிறிஸ்தவத்தினுடைய வெறுப்பு இல்லாதனுடைய விளைவுதான் கிறிஸ்தவ பண்டிகைகளை வாழ்த்து சொல்லப்படுகின்றது. முஸ்லிம்கள் ஏதாவது பெரும்பான்மையுடைய நிகழ்ச்சி வருது, பண்டிகை வருது அப்படின்னு நம்மளா போய் வழிய வாழ்த்து சொல்றோம். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றோம், மற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நம்மளா போய் வாழ்த்து சொல்றோம். நமக்கு யாராவது போன் பண்ணியோ அல்லது நேர்லயோ ரம்ஜான் ஈது வாழ்த்து யாராவது சொல்றாங்கன்னா இல்லைன்னா இல்ல, ரொம்ப ரொம்ப குறைவு. ஏதாவது திருவிழாக்கள் நடக்குது, முஸ்லீம்கள் ஓடி போய் என்ன செய்யறாங்க? தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க, மோர் பந்தல் வைக்கிறாங்க, நிறைய மனிதநேய சேவைகள் எல்லாம் செய்யறாங்க. கிறிஸ்தவர்கள் அந்த மாதிரி போய் வழியை செய்யறதெல்லாம் கிடையாது. ஒரு பக்கம் இஸ்லாமிய வெறுப்பு உச்ச கட்டத்தில் இருக்கிறது, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவத்தை பற்றிய வெறுப்பு இல்லை அப்படிங்கிறத விட கிறிஸ்தவத்தை பற்றிய ஒரு நல்லெண்ணம் மிக அதிக அளவில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன? உலக அளவில் பரப்பப்படுகின்ற மதங்களாக இந்த இரண்டும் தான் இருக்கிறது. இஸ்லாம் பரப்பப்படுகிறது, கிறிஸ்துவம் பரப்பப்படுகின்றது. இஸ்லாம் பரவுவதற்கு இந்த முஸ்லிம்களை பற்றிய வெறுப்பு உணர்வு என்பது எவ்வளவு தடையாக இருக்கிறது, இஸ்லாமிய பரவலுக்கு எவ்வளவு தடையாக இருக்கிறது, அதே சமயத்திலே கிறிஸ்துவம் பரவுவதற்கு எவ்வளவு இது சாதகமா இருக்கிறது, இதையெல்லாம் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் முஸ்லிம் வெறுப்பினால் ஏற்படுகின்ற விளைவை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னமும் நமக்கு தெரியாமையே இருக்குது. நம்மை பொறுத்தவரை நம்முடைய பணி முக்கியம், நம்முடைய குடும்பம் முக்கியம், நம்முடைய நிம்மதி முக்கியம். ஆனால் இது எவ்வளவு நாளைக்கு போகும்? நம்மளை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்க அதை பத்தி எதுவுமே தெரியறதில்லை என்றால் பத்திரிக்கை வாசிக்கிறது கிடையாது, ஊடக விவாதங்கள் பார்க்கிறது கிடையாது. நம்ம போனை கையில எடுத்த உடனே டிக்டாக் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ரீல்ஸ் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எவ்வளவு நேரம் அதுல முதலீடு செய்யறோம், ஃபேஸ்புக் பார்க்கிறோம், எல்லாமே நம்ம சந்தோஷப்படுத்துற மாதிரி இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நடுத்தர மக்கள், இளைஞர்கள், பெண்கள், ஒரு பெரிய சமூகத்துடைய மிகப்பெரிய எண்ணிக்கையிலான மக்கள் முஸ்லிம்கள் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம். அதனுடைய விளைவுதான் இஸ்லாமிய வெறுப்பு உச்சகட்டத்தில் இருந்த போதிலும் கூட அதை குறித்து நாம் கவலைப்படாமல் இருக்கின்றோம். இஸ்லாமிய வெறுப்பை குறித்து நாம் கவலைப்பட வேண்டும், அதனுடைய விளைவுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமோபோபியா உலக அளவுல பரப்பப்படுது. அதனால் ஏற்பட்ட முதல் விளைவு என்ன? முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்வதற்கு இன்றைக்கு தயக்கம் ஏற்பட்டிருக்கிறது, தடை ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்வதற்கு ஒரு இடத்துல தொழுகணும், நான் நோன்பு வச்சிருக்கிறேன், இதெல்லாம் சொல்றதுக்கு இன்றைக்கு முஸ்லிம் இடத்திலே தயக்கம் இருக்கிறது. இஸ்லாத்தை வெளிப்படுத்துவதற்கு தயக்கம் இருக்கிறது. தாடி வைப்பதற்கு முஸ்லிம் இடத்திலே தயக்கம் இருக்கிறது. ஹிஜாப் அணிவதற்கு முஸ்லிம் இடத்திலே தயக்கம் இருக்கிறது. ஒரு புதிய மக்களிடத்திலே நான் முஸ்லிம் தான் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா அறிமுகப்படுத்த முடியல. எந்த அளவிற்கு நம்ம மறைக்கணுமோ அந்த அளவிற்கு நம்ம மறைக்கிறோம். இது இந்த இஸ்லாமிய வெறுப்பினுடைய மிக முக்கியமான விளைவு. எல்லாம் அல்லாஹ் சொல்லுகின்றான், வக்கால இன்னனி மினல் முஸ்லிமீன், தன்னை முஸ்லிம் என்று பிரகடனம் செய்பவன் தான் சிறந்த சொல் சொல்பவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உலகத்திலே ஒரு சிறந்த வார்த்தை இருக்கு அப்படின்னா நான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையா சந்தோஷமா மகிழ்ச்சியா சொல்லணும். ஆனால் இன்றைக்கு நான் முஸ்லீம் என்று சொல்வதை வெளிப்படுத்துவதை நாம் தயங்குகிறோம்.
அதனுடைய அடுத்த விளைவுதான் முஸ்லிம்களாக வாழ்வதற்கு நமக்கு பெரிய தடை ஏற்பட்டிருக்கிறது. வெளிப்புறத்திலிருந்து ஒரு தடை, நமக்குள்ளிருந்து ஒரு தடை ஏற்பட்டிருக்கிறது. நம்ம முஸ்லீமா வாழ்றதே கிடையாது. 100% நம்ம தொழுகிறோமா? இல்லை. 100% நாம் பாவங்களை தவிர்த்து கொள்கிறோமா? இல்லை. அடிப்படை காரணம் என்ன? இந்த இஸ்லாமிய வெறுப்பு. நம்மை முஸ்லிம்கள் என்று நினைத்து கொண்டால், முஸ்லிம்கள் என்று நம்மை வெளிப்படுத்தி கொண்டால் அவர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள்? அவருடைய நட்பு கிடைக்காம போயிரும், அவங்க நம்மள்ட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு வேலை கிடைக்காம போயிரும். இப்படி பல்வேறு வகைகளில இஸ்லாத்தை வெளிப்படுத்துவதற்கு இன்றைக்கு தடை ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களாக வாழ்வதற்கு தடை ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னா மிகப்பெரிய சிரமம் இருக்குது. அதுக்கு எல்லா வகையான காலாவதியான அல்லது பயன்படுத்தப்படாத எல்லா சட்டத்திட்டங்களும் வந்துரும். ஆனால் முஸ்லிம் அல்லாதவர்கள் வழிபாட்டு தலங்களை கட்டுவதற்கு எந்தவித தடையும் கிடையாது. இன்றைக்கு அதனுடைய உச்சகட்டமாக காலங்காலமாக பள்ளிவாசலும் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்ப பள்ளிவாசல் பத்தலையேன்னு சொல்லி வெளியே நின்று தொழுதா, தொழுது கொண்டிருந்தவர்களை எட்டி உதைக்கின்ற, காவல்துறையை எட்டி உதைக்கின்ற ஒரு கொடூரமான காட்சிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முஸ்லிம்களாக வாழ்வதற்கே ஒரு தடை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? இந்த இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிய வெறுப்பு. இரண்டாவது முக்கியமான விளைவு என்ன? முஸ்லிம்கள் வாழ்வதற்கே இன்றைக்கு பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. தகுதி இருந்தும் கூட வேலை வாய்ப்பு இல்லை. தகுதி இருந்தும் கூட கல்லூரிகள் இடம் கிடைப்பதில்லை. தகுதி இருந்தும் கூட வாழ்வாதாரம் மறுக்கப்படுகிறது. முன்னுரிமைகள் வழங்கப்படுவது கிடையாது. எல்லா தகுதி இருக்கு, முஸ்லிம் தெரிஞ்சா உடனே பெண்டிங்ல வச்சிடுறாங்க. முஸ்லிம்களாக வாழ்வதற்கு தடை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வாழ்வதற்கே தடை ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உலகம் முழுவதும் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வேலை வாய்ப்பிலே புறக்கணிக்கப்படுகிறார்கள். அது நம்மள்கிட்ட வந்து நிக்கிது. நம்ம ஒரு வீடு வாடகைக்காக கேட்கறதுக்காக போறோம், நமக்கு மறுக்கப்படுது. தெளிவாவே சொல்றாங்க, முஸ்லிம்களுக்கு வீடு தரமாட்டோம். அதுல ஒரு எந்த கூச்சமும் இல்லையா அவங்களுக்கு. என்னோடு வாழுகின்ற சக மனிதன், அவனுக்கு நான் வீட்டை அதன் காரணத்தினாலே மறுக்கின்றேன் என்று சொல்லுகிற அந்த செய்தி என்பது எவ்வளவு அபாயகரமானது. அதை சொல்வதற்கு கூட யாருக்கும் இன்றைக்கு தயக்கம் இல்லை. தெளிவாவே சொல்றாங்க, பாயங்களுக்கு நாங்க வீடு தர மாட்டோம். யார் போய் கேட்கறது? முஸ்லிம்களுக்கு வீடு தருவதில்லை என்றால் நாம் எங்க போய் வசிப்பது? முஸ்லிம்கள் வாழ்வதற்கு இன்றைக்கு தடை ஏற்பட்டது. எதனால்? இந்த வெறுப்பு, தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த வெறுப்பு உணர்வின் காரணத்தால். மூன்றாவது, இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மதம் மாறுவது என்பது அதிகரித்திருக்கிறது. முஸ்லிம்கள் மதம் மாறுகிறார்கள், நாத்திகர்களாக மாறுறாங்க, கர்வாபசி என்கிற பேரில இந்து மதத்திற்கு திரும்ப செல்கிறார்கள், அதிக அளவில் கிறிஸ்துவத்திற்கு மாறுகிறார்கள். மதம் மாறுவது அப்படின்னா வேறு மதத்துக்கு போறது மட்டுமல்ல, வேறு சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்வதும் அப்படித்தான். இஸ்லாம் என்பது பல்வேறு சித்தாந்தங்களுக்கும் எதிராக நிற்கின்றது. கம்யூனிசம், முஸ்லிம்கள்ட்ட இன்னைக்கு கம்யூனிசம் நிறைய பரவி வருது, நாத்திகம் நிறைய பரவி வருகிறது. அதே போன்ற வேறு பல்வேறு இஸ்லாத்திற்கு எதிரான தமிழ் தேசியவாதம் போன்ற பல்வேறு இஸ்லாத்திற்கு எதிரான சித்தாந்தங்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மிக அதிக அளவில பரவி வருவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? முஸ்லிம்களாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கண்ணியம் இல்லை. அப்ப நம்ம இந்த மாதிரியான அடையாளங்களோடு நாம் செல்லுகிற பொழுது நமக்கு நண்பர்கள் கிடைப்பார்கள், நாம் மதிக்கப்படுவோம் என்பது கூட ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு முஸ்லிம்கள் அசத்தியத்திற்கு ஆதரவாளர்களாக மாறிவிட்டார்கள், அசத்தியத்திற்கு ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். பல இடங்கள்ல, வட மாநிலங்கள்ல, அதே போல நம்முடைய தமிழகத்தில கூட நிறைய முஸ்லிம்கள் வகுப்புவாத கட்சிகளில் இணைந்து கொள்கிறார்கள். சிறுபான்மை பிரிவு செயலாளர், சிறுபான்மை பிரிவு தலைவர், அதே போன்று நிறைய ஊடக விவாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக, அசத்தியத்திற்கு ஆதரவாக முஸ்லிம்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு அது ஒரு மார்க்கெட்டிங்காகவே செய்கின்றார்கள், முஸ்லிம்களை இஸ்லாத்திற்கு எதிராக நிறுத்துவது. இது மிக முக்கியமான ஒரு அபாயகரமான ஒரு நிலை. இஸ்லாமிய வெறுப்பினுடைய உச்சகட்டமாக நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். வகுப்புவாதிகளுடைய அந்த சித்தாந்தங்கள், அந்த கொள்கையை குறித்து சிலாகித்து யார் பேசுகிறார்கள்? முஸ்லிம்கள் பேசுகிறார்கள். அதுவும் மக்கள் மன்றத்திலே பேசுகிறார்கள், தொலைக்காட்சி விவாதங்களிலே பேசுகிறார்கள், இஸ்லாமிய அடையாளங்களோடு பேசுகிறார்கள். இதெல்லாம் எதனுடைய விளைவு? இந்த தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த வெறுப்பு கலாச்சாரத்தினுடைய விளைவாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம பாமர மக்களிடம் கூட அது வந்து சேர்ந்து இருக்கிறது. ஏதாவது முஸ்லிம்களுக்கு எதிராக சட்டங்கள் போடப்படுது அல்லது முஸ்லிம்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டாங்க என்றால் நாமே வலிய வகுப்புவாதிகளுக்கு ஆதரவாக பேசுகின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். CAA போராட்டங்களாம் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது ஒரு சிலர் சொன்னார்கள், இந்த சட்டங்களால் நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, இந்த போராட்டங்களால் என்ன நமக்கு இருக்குது, இந்த சட்டம்லாம் நம்ம ஒண்ணும் செய்யாது என்றெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக நிறைய போராட்டங்கள் நடைபெற்ற போது கூட இப்ப போராட்டம் பண்ணி என்னங்க பிரயோஜனம் என்றெல்லாம் நாமே நம்முடைய போராட்டங்களை உதாசீனப்படுத்துகின்ற உரையாடல்கள் நம்மிடமே வந்து சேர்கிறது, நம்மிடமே எழுகிறது என்றால் என்ன பொருள்? இந்த இஸ்லாமிய வெறுப்பு நம் வரை வந்தடைந்திருக்கின்றது. அதனுடைய விளைவுதான் இது.
அதே போன்று மிக முக்கியமான விளைவு என்ன? இந்த இஸ்லாமிய வெறுப்பு தொடர்ந்து சொல்லப்பட்ட காரணத்தால் பொதுமக்கள் மௌனம் காக்கின்றார்கள். இது மிக முக்கியமான விளைவு. ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா உடனே எல்லாரும் போய் சேர்ந்து யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு நம்ம குரல் கொடுக்கிறது தான் மனித பண்பு. அதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அநியாயம் முஸ்லிம்களுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் சட்டத்திற்கு புறம்பாகவும் தனி மனிதர்களாலும் கூட்டு ரீதியாகவும் செய்யப்படுகிற பொழுதெல்லாம், விளைவிக்கப்படுகிற பொழுதெல்லாம் பொதுமக்கள் அப்படியே மௌனம் காக்கிறார்கள், வேடிக்கை பார்க்கின்றார்கள். யார் ஆதரவா பேசுறதே கிடையாது, அப்படியே கடந்து போறாங்க. ஒரு முஸ்லிம் அல்லாதவன் பாதிக்கப்படுகிற பொழுது அதே செயல் முஸ்லிம் செய்து விட்டால் அப்பொழுது அவர்கள் எந்த குரலும் அந்த நிலைப்பாட்டை எடுப்பது கிடையாது. CAA போராட்டங்கள்லாம் நடைபெற்ற பொழுதெல்லாம் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக யார் பேசினார்கள்? ஒரு ஆறுதல் சொன்னார்களா யாராவது? இந்த சட்டத்தினால் எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் நினைப்பது போது அல்ல, நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று யார் சொன்னார்கள்? மேடையிலே தலைவர்கள் முழங்கினார்கள். ஆனால் கூட இருக்கக்கூடிய நம்மோடு பழகுற மக்கள் அதை குறித்து பேசினார்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம கூட எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. நண்பரே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், அப்படிலாம் அந்த சட்டத்தினால எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க என்று சொன்னார்களா? இப்ப இந்த வக்ஃபு சட்டம் போடப்பட்டிருக்கு, அது குறித்து உங்க நம்மிடம் யாராவது உரையாடினார்களா? யாருக்கோ எங்கேயோ நடக்குதுன்னு சொல்லி அவங்க கடந்து போறாங்க. அதை பத்தி அந்த டாபிக்கே நம்மள்ட்ட எடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் பல வகையில் அதை விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சாதகமாக வாக்கு எடுக்கின்ற பொழுதெல்லாம் அதில் கலந்து கொள்கின்ற நம்முடைய நண்பர்கள் ஏராளம். நமக்கு ஆதரவாக பேசாத மக்கள் நம்முடைய நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? இந்த இஸ்லாமிய வெறுப்பு தான் காரணம், இந்த இஸ்லாம போபியா தான் காரணம். ஆகவேதான் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிற பொழுதெல்லாம், ஒரு முஸ்லிம் பாதிக்கப்படுகிற பொழுதெல்லாம் மௌனமாக மக்கள் கடந்து போகின்றார்கள். அதை குறித்து எந்த பிரங்கையும் இல்லாமல் அவர்கள் சென்று விடுகிறார்கள். அதே போன்று மிக முக்கியமாக இந்த இஸ்லாமிய வெறுப்பினுடைய மிக முக்கியமான விளைவு என்ன? இஸ்லாமிய பரவல் தடை செய்யப்படுகிறது, இஸ்லாமிய தேடல் தடுக்கப்படுகிறது. ஒருத்தர் எது சத்தியம் சொல்லி யோசிக்க வர்றாரு, இந்து மதத்தை பத்தி யோசிக்கிறாரு, கிறிஸ்துவ மதத்தை பத்தி யோசிக்கிறாரு, அவருடைய லிஸ்ட்ல இஸ்லாம் இருக்கிறதே கிடையாது. ஏனென்றால் அந்த சிந்தனையை அவர்கள் மழுங்கடிக்க செய்து விட்டார்கள். இந்த இஸ்லாமிய வெறுப்பு அவருடைய சிந்தனையிலிருந்து இஸ்லாம் ஒரு ஆப்ஷனாவே இருக்கிறது இல்லை, எடுத்துச்சு. இஸ்லாத்தை பொறுத்து அவங்க யோசிக்கிறதே கிடையாது. ஏனென்றால் இஸ்லாம் என்றாலே தவறானது, இஸ்லாம் என்றாலே அது அசத்தியமானது என்கின்ற ஒரு பெரிய விளைவை இந்த இஸ்லாமிய வெறுப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து முஸ்லிம்களை குறித்து, இஸ்லாத்தை குறித்து அவர்கள் தப்பும் தவறுமாக கேள்விப்படுகிற காரணத்தால் இஸ்லாம் என்ன, இஸ்லாம் சத்தியமாக இருக்குமா, இஸ்லாத்தை நாம் புரிந்து கொள்ளலாம் என்கின்ற அந்த சத்திய தேடலே இல்லாமல் போய்விட்டது. இதுதான் இஸ்லாமிய வெறுப்பினுடைய மிக முக்கியமான விளைவாக இருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு இந்த இஸ்லாமிய வெறுப்பினுடைய உச்சகட்டமாக முஸ்லிம்கள் அவருடைய பிரச்சனையை குறித்து பேசுகிற பொழுது நம்முடைய கோணத்திலிருந்து புரிந்து கொண்டு அதை விவாதிக்கின்ற மனோபாவம் இன்றைக்கு சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. ஒரு சட்டத்தை அல்லது ஒரு கருத்தை நான் எப்படி பார்க்கின்றேன், எதிராளி எப்படி பார்க்கின்றான் என்பது மிக முக்கியமானது. அப்பதான் அந்த பிரச்சனையை பத்தி நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை குறித்து, முஸ்லிம்கள் அதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்பதை குறித்து இன்றைய எந்த மக்களும் யோசிப்பது கிடையாது. இந்த சட்டத்தினால உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே கிடையாது என்றுதான் சொல்லுகிறார்கள். நாம் என்ன சொல்கின்றோம் என்பதை குறித்து அவர்கள் காதிலே போட்டுக் கொள்வதே கிடையாது. இது மிக முக்கியமான ஒரு பெரிய ஆபத்து என்று நாம் சொல்ல வேண்டும். அது மெத்த படித்த அறிஞர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, இதை குறித்து வகுப்புவாதிகள் என்ன சொல்கிறார்கள் என்றுதான் அவர்கள் பார்க்கிறார்களே ஒழிய முஸ்லிம்கள் என்ன சொல்கிறார்கள் என்று முஸ்லிம்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து பார்ப்பதே இல்லை. ஒரு பிரச்சனையை சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு கோணத்திலிருந்து நம்ம பார்க்கணும். இன்றைக்கு முஸ்லிம்களை பற்றிய முஸ்லிம்களுடைய கோணத்தை குறித்த அந்த பார்வை என்பது மிகப்பெரிய சிந்தனையாளர்களிடம் கூட இல்லாமல் போய்விட்ட ஒரு துரதிருஷ்டவசமான நிலை ஏன் ஏற்பட்டதென்றால் தொடர்ந்து வீசப்பட்ட இந்த இஸ்லாமிய வெறுப்புணர்வு தான் காரணம். இந்த இஸ்லாமிய வெறுப்புடைய இந்த விளைவுகளை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இதை நம்ம சாதாரணமா கடந்து போயிட முடியாது. இது ரொம்ப மிக முக்கியமான ஆபத்தானது. இந்த இஸ்லாமிய வெறுப்புணர்வை நாம் கட்டுப்படுத்தியாக வேண்டும். இஸ்லாத்தை குறித்து நேசிக்கின்றார்களோ இல்லையோ, இஸ்லாத்தை குறித்து தவறான பார்வை முதலில் நாம் அகற்ற வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய 200 கோடி மக்களை குறித்து தப்பும் தவறுமாக விளங்கி கொண்டு இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ முடியும்? நம்முடைய இந்த இஸ்லாத்தை மிகச் சரியான கோணத்தில் அவர்களுக்கு எப்படி நாம் புரிய வைக்க முடியும்? முதலில் இந்த வெறுப்பை நாம் களைய வேண்டும். இந்த இஸ்லாமிய வெறுப்பின் காரணத்தால் தான் இஸ்லாமிய பரவல் தடுக்கப்படுகின்றது, முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, முஸ்லிம்களாகவே வாழ்வதற்கு பெரிய தடை ஏற்படுகிறது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இந்த இஸ்லாமிய வெறுப்புணர்வினால் இருக்கின்ற காரணத்தால் நாம் அதை எப்படி களைவது என்கின்ற மிக முக்கியமான தீர்வை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அதற்கு நாம் கிறிஸ்தவர்களிடமிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். ஒரு அறிஞர் குறிப்பிட்டார், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய வழிமுறையில் கிறிஸ்தவத்தை பரப்புகின்றார்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய வழிமுறையில இருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். இது மிக முக்கியமான ஒரு கருத்தை நாம் ஆழமாக யோசிக்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை எப்படியெல்லாம் பரப்புகிறார்கள் என்றால் இஸ்லாமிய அச்சிலிருந்து அவர்கள் பரப்புகின்றார்கள். முதலில கிறிஸ்தவத்தை பற்றிய வெறுப்புணர்வு இல்லாமல் அவர்கள் பார்த்து கொண்டார்கள். இது மிக முக்கியமான ஒரு வெற்றி.
முஸ்லிம்களை குறித்து வெறுப்பு வராமல் நாம் அதற்கு என்னென்ன உபாயங்களை கையாள வேண்டுமோ அந்த உபாயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும். ஊடகங்களை நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், அல்லது எதிர்மறையான ஊடகங்களை நாம் நடத்த வேண்டும். இப்படி பல்வேறு வகையில் இஸ்லாமிய வெறுப்புணர்வு எப்படியெல்லாம் பரவுகிறதோ அந்த அடிப்படையிலே நாம் இஸ்லாமிய வெறுப்புணர்வை மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்திலே ஊடகங்கள் இல்லை. இன்றைக்கு நம்மிடத்திலே பல்வேறு வகையில இஸ்லாமிய பல்வேறு சாதகமான அம்சங்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே நம்மிடத்திலே அதற்கான உபகரணங்கள் நம்மிடத்திலே இல்லை. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவரிடத்திலே எல்லா வகையான உபகரணமும் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் கிறிஸ்தவத்தை குறித்து எல்லா வகையான சாதகமான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இப்ப இஸ்லாம் எப்ப பரவும் அப்படின்னா அதற்கு ஒரு டிமாண்ட் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொடங்கி ஏறக்குறைய 12-13 நூற்றாண்டுகள் இஸ்லாம் பரவியது என்றால் எப்படி பரவியது? இஸ்லாத்திற்கென்று ஒரு நம்பகத்தன்மை இருந்தது, நல்லெண்ணம் இருந்தது. முஸ்லிம்கள் போறதுக்கு முன்னாலேயே இஸ்லாத்தை குறித்து அவங்க சிறப்பா கேள்விப்பட்டிருப்பாங்க. முஸ்லிமை பார்க்கிறப்பதான் அவர்கள் இவர்கள் தான் முஸ்லிம்களா என்று அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆகவே வாஞ்சியோடு முஸ்லிம் இடத்தில் நடந்து கொள்வது, இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்வது என்ற பல்வேறு அம்சங்கள் ஏற்பட்டன. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய வெறுப்பின் காரணத்தால் முஸ்லிம்களை பார்ப்பதற்கு முன்னாலேயே இஸ்லாமிய வெறுப்பு அவர்களை வந்தடைந்திருக்கிறது. ஆக கிறிஸ்தவர்கள் அதிலே தெளிவாக இருக்கின்றார்கள். இரண்டாவதாக 100% கிறிஸ்தவர்கள் இயக்கமயமாகி விட்டார்கள். ஒரு கிறிஸ்தவர் கூட தனியா கிடையாது, எல்லோரும் அவர்கள் ஒரு இயக்கமாக இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு இயக்கத்துல இருப்பாங்க, ஏதாவது ஒரு சபையில அவங்க இருப்பாங்க, ஒரு பைண்டப்பா இருக்கிறாங்க. அப்படி இயக்கமாக இருக்கிற பொழுதுதான் நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, நாம் எப்படி செயலாற்ற வேண்டும், என்ன பணிகளை நாம் செய்ய வேண்டும், எப்படி திட்டமிட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்க முடியும். இன்றைக்கு வகுப்புவாதம் வளர்ந்திருக்கிறது என்றால் இந்தியாவையே வகுப்புவாதிகள் மாற்றிவிட்டார் என்று சொல்கின்றோமே, அப்படி என்றால் எப்படி ஏற்பட்டது? இயக்கமயமா அவர்கள் செயல்படுகின்றார்கள். ஒவ்வொரு இயக்கமும் மிகப்பெரிய அளவிலே திட்டமிட்டு இந்த தங்களுடைய இலக்குகளை செய்வதற்கு செயலாற்றுகின்றார்கள். அதே போன்றுதான் கிறிஸ்தவர்கள் 100% இயக்கமயமா இருக்கிறாங்க, யாருமே தனியாக இல்லை. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் 100% இயக்கமயமாக இருக்கிறார்கள் என்றால் இல்லை. தமிழகத்தில் 60 லட்சம் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இயக்கம் சார்ந்து இருப்பவர்கள் யாரும் ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. மீதி 50 லட்சம் மக்கள் தனியாக இருந்து கொண்டு இயக்கங்களை குறை சொல்லுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த இயக்கத்தினாலதான் பிரிவு என்று சொல்லுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். 50 லட்சம் பேர் தனியா இருக்கிறாங்க, 10 லட்சம் பேர் தான் இயக்கத்துக்குள்ள ஏதாவது ஒரு இயக்கத்துல இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு இஸ்லாமிய இயக்கத்தில் இருக்கிறார்கள், அவர்களால் முடிந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயக்கத்தினால் ஏற்படுகின்ற பயன்கள் ஏன் மக்களை சென்றடையவில்லை என்றால் 50 லட்சம் மக்கள் வெளியே நிற்கின்றார்கள். அவங்களுக்கு இயக்கத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆகவே அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் அவருடைய கவனத்திற்கு வருவது கிடையாது. அவருடைய ஆற்றல் வீணாகி போய்விடுகின்றன.
இந்தியா போன்ற சிறுபான்மையர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது நமக்கு பாதுகாப்பே பலமே இஸ்லாமிய இயக்கங்கள் தான். ஆனால் நாம் இஸ்லாமிய இயக்கங்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் வருகிற பொழுது நம்ம இஸ்லாமிய இயக்கத்தை தேடுறோம். சாதாரண நாட்களை நம்ம இஸ்லாமிய இயக்கத்தில் இணைந்து நம்முடைய ஆற்றலையும் நம்முடைய பங்களிப்பையும் வழங்குகிறோமா என்றால் கிடையாது. ஆக 100% இயக்கமயமாகினால்தான் இந்த இஸ்லாமிய வெறுப்பை நாம் நீக்க முடியும். அதே போன்று 100% நாம் முஸ்லிம்களாக வேண்டும். அப்பொழுதுதான் இஸ்லாமிய வெறுப்பு என்பது நீங்கும். எல்லா மக்களும் முஸ்லிம்களை பார்க்கறாங்க. எல்லா முஸ்லிம்களையும் ஒரே மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா இஸ்லாத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இன்றைக்கு முஸ்லிம்கள் எப்படி தோற்றம் அளிக்கின்றார்கள்? ஒவ்வொரு முஸ்லீம் ஒவ்வொரு விதமா தோற்றம் அளிக்கிறாங்க. ஒரு முஸ்லீமை பார்த்தா வட்டி வாங்குறது கூடுன்னு தோணுது, இன்னொரு முஸ்லீமை பார்த்தா வட்டி வாங்கக்கூடாதுன்னு தோணுது, ஒரு முஸ்லீமை பார்த்தா எந்த வித பாவமும் செய்யக்கூடாதுன்னு தோணுது, இன்னொரு முஸ்லீமை பார்த்தா எல்லா வகையான பாவமும் அனுமதிக்கப்பட்டது போல தோன்றுகிறது. எல்லா முஸ்லீம்களும் ஜும்மா தொழுகிறார்கள். ஆகவே முஸ்லீம் அல்லாத மக்களிடத்திலே முஸ்லீம்கள்லாம் ஜும்மா தொழுவாங்கிறது ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. ஃபஜ்ர் தொழுவணும், 5 வேளை தொழுவணும், அந்த மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரல. காரணம் என்ன? 100% நாம் தொழுவதில்லை, 100% நாம் மதுவை தவிர்த்துக் கொள்வதில்லை, 100% நாம் வட்டியை தவிர்த்துக் கொள்வதில்லை. 100% நாம் முஸ்லிம்களாக வாழ்கிற பொழுதுதான் இஸ்லாத்தை குறித்த அந்த வெறுப்புணர்வு நீங்கும். இஸ்லாம் நமக்கு தேவை, முஸ்லிம்கள் நமக்கு தேவை என்பதை மக்கள் உணருவார்கள். இந்த நல்லவர்கள் நமக்கு தேவை என்பதை உணருவார்கள். இல்லை என்றால் இந்த வெறுப்புணர்வை நீக்கவே முடியாது. முஸ்லிம்கள் 100% முஸ்லிம்களாக மாற வேண்டும். அதே போன்று 100% மனிதநேயமிக்கவர்களாக நாம் மாற வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பல்வேறு வகையிலே மனிதநேய தொண்டா ஆற்றுகிறார்கள், உலகம் முழுவதுமே தொண்டாற்றுகிறார்கள். அதிலும் அதையும் ஒரு நிறுவனமயப்பட்ட வகையிலே சிஸ்டமேட்டிக்காக அவர்கள் அதை செய்கின்றார்கள். முஸ்லிம்கள் நாம் நிறைய செய்கின்றோம், ஆனால் அது மக்களுடைய பார்வைக்கு, பொதுமக்களுக்கு அது சென்று அடைவதில்லை. காரணம் என்ன? நம்முடைய அபிப்பிராயத்தை மாற்றக்கூடிய வகையில் அது இல்லை. முஸ்லிம்களுக்கு சாதகமான ஒரு சூழலை அது உருவாக்கக்கூடிய வகையில் இல்லை. காரணம் என்ன? நாம் 100% செய்வது கிடையாது, அதை திறம்பட செய்வது கிடையாது, அதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக நாம் செய்வது கிடையாது. ஆக 100% நாம் மனிதநேயமிக்கவர்கள் என்கின்ற வகையிலே பதிவு செய்யக்கூடியவர்கள் நம்முடைய பணிகள் இருக்க வேண்டும். அதே போன்று 100% நாம் அழைப்பாளர்களாக மாற வேண்டும். கிறிஸ்தவர்கள் எல்லோருமே அழைப்பாளர்கள். அது பெரிய பதவியில இருந்தாலும் சரி, சின்ன பியூனா இருந்தாலும் சரி, எல்லோருமே அவர்கள் அழைப்பாளர்கள். கூட இருக்கிற எல்லாருக்கும் கிறிஸ்தவத்தை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் இஸ்லாத்தை மறைக்கின்றோம். நாம் அழைப்பாளர்களாக இல்லை. நம்மிடத்தில் ஒரு பெரிய செய்தி இருக்கிறது, அல்லாஹுடைய வழிகாட்டல் நம்மிடத்தில் இருக்கிறது, மறுமை சிந்தனை நம்மிடத்தில் இருக்கிறது. மௌத்துக்கு பிறகு மீண்டும் நம்ம எழுப்பப்படுவோம், விசாரிக்கப்படுவோம், பரிசு தண்டனை வழங்கப்படுவோம் அப்படிங்கிற வாழ்க்கையுடைய மிக முக்கியமான குறிக்கோளை நம்ம வச்சிருக்கிறோம். ஆனா அதெல்லாம் நம்ம சொல்றதே கிடையாது. நாம் அழைப்பாளர்களாக இல்லை, தாயிகளாக இல்லை. நாம் ஒவ்வொரும் தாயிகளாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இஸ்லாமிய அழைப்பு பணி செய்யவில்லை, நபித்தோழர்களும் சேர்ந்து செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பிற்கு பிறகு உலகம் முழுவதும் சென்று அவர்கள் அழைப்பு பணி செய்தார்கள்.
சஹாபாக்களுக்கு பிறகு தாபியன்கள், இப்படி காலம் காலமாக ஒவ்வொரு முஸ்லீம் தாயியாளாக இருந்தார்கள், அழைப்பாளர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த சிந்தனை நம்மிடத்துல இல்லை. இஸ்லாத்தை பற்றி யாராவது சொல்லுவாங்க, யாராவது அறிஞர்கள் சொல்லுவாங்க, பிலிப்ஸ் சொல்லுவாரு, ஜாகிர் நாயக் சொல்லுவாரு, பிஜே சொல்லுவாரு என்று நாம் நினைக்கின்றோம். நாம் தான் இஸ்லாத்தின் அழைப்பாளர்கள். ஏனென்றால் நாம் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நாம் தான் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். நாம் தாயிகளாக இருந்தால் நம்மோடு வாழ்கிற மக்களுக்கு நம்ம இஸ்லாத்தை எடுத்து சொன்னோம் அப்படின்னா வெறுப்பு பிரச்சாரங்கிறது எடுபடாது, இல்லாமல் போயிடும். நம்ம பேசுறதில்ல, வகுப்புவாதிகள் பேசுறாங்க, ஆகவே அவர்கள் வகுப்புவாதிகளுடைய அணிக்கு சென்று விடுகிறார்கள், வெறுப்பிற்கு ஆளாகி விடுகின்றார்கள். நாம் தாய்களாக இருக்க வேண்டும், 100% அழைப்பாளர்களாக இருக்க வேண்டும், 100% மனிதநேயமிக்கவர்களாக இருக்க வேண்டும், 100% முஸ்லிம்களாக வாழ வேண்டும், 100% நாம் இயக்கமயமாக வேண்டும். இந்த அடிப்படையிலே தான் நாம் இந்த வெறுப்பு உணர்வை, இஸ்லாமிய வெறுப்பு கலாச்சாரத்தை நாம் முறியடிக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு நல்ல சூழலை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. இந்த வெறுப்பு கலாச்சாரத்தை அல்லாஹ் நீக்குவானாக. அல்லாஹுடைய உதவி இல்லாவிட்டால் எதுவும் முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த சூழலை மாற்றுவதற்கு பேருபகாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்வோமாக என்று துவா சொல்லி நான் இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ், பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத் வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமும் பர்ரு ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.